கம்பராமாயணத்தில் முதலாவது வரும் படலம் கடல் தாவு படலம். இப்படலத்தில் உள்ள நிகழ்வுகளை பார்ப்போம். அன்னை சீதா பிராட்டியை தேடும் பொறுப்பு அனுமனிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அனுமன் அதனை மனமுவந்து ஏற்றுக்கொண்டான். மகேந்திரமலைக்கு வந்தான். பேருருவம் கொண்டான். தென்திசை கடலை பார்த்தான். மகேந்திரமலையை தன்னுடைய காலால் ஒரே அழுத்தாக அழுத்தி கடலின் மேலே பறந்தான். அவ்வாறு அழுத்திய அளவில் மலையானது அதல பாதாளத்திற்கு சென்றது. அவன் பறந்து சென்று கொண்டே இருக்கிறான். அவ்வாறு சென்று கொண்டு இருக்கும்போது மைனாக மலை என்ற ஒரு மலை அனுமனை தடுத்தது. அனுமன் அந்த மலையை தன்னுடைய காலால் உதைத்து தள்ளிவிட்டு தன்னுடைய பயணத்தை மீண்டும் தொடர்ந்தான். அந்த மலையானது மானிட உருவம் பூண்டு அனுமன் முன்னே தோன்றியது. அனுமன் முன்னே தோன்றி அவனை வணங்கியது. ஐயனே, நீ என்னை அரக்கன் என்று நினைத்து விட்டீர்கள் போலும். நான் உண்மையில் அரக்கன் இல்லை. என் பெயர் மைனாகமலை என்பது. நீங்கள் நெடுந்தூரம் பயணம் செய்ய இருக்கிறீர்கள். ஆகவே என்னுடைய மலையிலிருந்து நீங்கள் வேண்டிய அளவு உணவை சாப்பிட்டு செல்லலாம் என்றே உங்களை தடுத்தேன். அதோடு உன்னுடைய தந்தையான வாயு பகவானுக்கு நான் நன்றிக்கடன் பட்டவனாவேன். எப்படியெனில், முன்னொரு நாளில் மலைகளுக்கெல்லாம் இறக்கைகள் முளைத்து அவை கண்ட கண்ட இடங்களில் இறங்கி மக்களுக்கு சொல்லனா துயரத்தை அளித்தது. அதனால் இந்திரதேவன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் மலைகளுக்கு உண்டான இறக்கைகளை எல்லாம் அறுத்து அவைகளை அந்தந்த இடத்தில் இறங்கச் செய்தான். அந்த நேரத்தில் உன்னுடைய தந்தையான வாயு பகவான் என்னை இந்த கடலில் பத்திரமாக இருக்கும்படி செய்தான். அதனால் அவருக்கு நான் எப்பொழுதும் நன்றி கடன் பட்டவனாவன். ஆகவே ஐயனே, நீங்கள் என்னுடைய மலையிலிருந்து நீங்கள் வேண்டிய அளவு உணவை சாப்பிட்டு களைப்பு தீர இருந்து அதன் பின்னே செல்லுங்கள் என்று வேண்டினான் மைனாகமலை. அனுமன் உடனே, பிறந்தேன் பிழிசாலும் நீ அன்பு பிணித்த போதே இருந்தேன் நுகர்ந்தேன், இதன் மேல் இனி ஈவது என்னோ, என்பின் சிறந்தையாவது ஓர் ஊற்றம் உண்டு என்னலாமே, அன்பின் சிறந்தையாவது ஓர் பூசணை யார்கண் உண்டே என்று சொன்னான். நீ தேனை ஒத்த அன்பை என் மீது பொழிந்து விட்டாய். நீ பொழிந்தளவில், நீ அன்பை பொழிந்தளவில் நீ கொடுத்த உணவை நான் சாப்பிட்டவனாவேன். ஆகவே இனிமேல் நான் சாப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? நான் ராமபிரான் இட்ட கட்டளையை தலைமேல் சுமந்து செல்கிறேன். அந்த கட்டளையை முடித்துவிட்டு திரும்பி வரும்போது நிச்சயமாக நீ அளிக்கும் உணவை நான் சாப்பிடுவேன் என்று சொல்லிவிட்டு மைனாகமலையிடம் விடைபெற்று அவன் மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான்.
இங்கே அனுமன் அன்பின் மேன்மையை நமக்கு உணர்த்துகிறான். சத்குரு சாந்தானந்த சுவாமிகள் கூட அன்பின் மேன்மையை தன்னுடைய கந்தோரு கவசத்தில் சொல்றாரு. எப்படியெனில், அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மம் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லா இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா என்று பாடி பரவுகிறார். அனுமன் தன்னுடைய பயணத்தை மீண்டும் தொடர்ந்தான் அல்லவா? அவன் வேகமாக பறந்து கொண்டிருக்கிறான். அப்படி பறந்து சென்று கொண்டிருக்கும் போது அவனை சுரசை என்ற அரக்கி, பெண்ணரக்கி அவனை தடுத்தாள். அவள் அனுமனிடம், நான் இந்த எல்லையை காவல் செய்து வருகிறேன், அதோடு பெண்ணாக இருக்கிறேன், நான் பசிப்பினால் வாடுகிறேன், என்னுடைய பசிப்பினை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை, ஆகவே நான் உன்னை விழுங்கப் போகிறேன் என்று சொன்னாள். அனுமன் உடனே, நீ பெண்ணாக இருக்கிறாய், உன்னுடைய பசிப்பினை போக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஆனால் தற்பொழுது ராமபிரான் இட்ட கட்டளை தலைமேல் சுமந்து செல்கிறேன். அந்த கட்டளையை முடித்துவிட்டு திரும்பி வரும்போது நிச்சயமாக நான் உனக்கு உணவாவேன் என்று சொல்ல அவள் கேலியாக சிரித்தாள். நீ என்னை ஏமாற்றுகிறாய் என்று சொல்லிவிட்டு நான் உன்னை விழுங்கவே போகிறேன் என்று அனுமன் அருகே வந்தாள். அனுமன் ஒரு கணம் யோசித்தான். அவன் தன்னுடைய உருவத்தை சிறிய உருவமாக ஆக்கிக்கொண்டு அவளுடைய வாயினுள் நுழைந்தான். அவளுடைய உடலில் நுழைந்தவுடன் தன்னுடைய உருவத்தை மேலும் மேலும் சிறிய உருவமாக ஆக்கிக்கொண்டு அவள் உடலை விட்டு வெளியே வந்தான். அவள் சுரசை அரக்கி உடனே தன்னுடைய உருவமான நாகமாதா உருவம் பூண்டு அனுமனை பார்த்து, ஐயனே, நான் தேவர்களால் அனுப்பப்பட்டவள். என்னுடைய பெயர் நாகமாதா என்பது. தேவர்கள் உன்னுடைய திறமையை பரிசோதித்து பார்க்க என்னை அனுப்பினர். அந்த சோதனையில் நீ வெற்றி பெற்று விட்டாய். ஆகவே உன்னால் அனைத்து காரியங்களும் முற்றும், உன்னால் முடியாத காரியம் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவனை வாழ்த்தி அங்கிருந்து கிளம்பினாள். அனுமன் தன்னுடைய பயணத்தை வேகமாக தொடர்ந்தான். மீண்டும் சென்று கொண்டே இருக்கிறான். அவ்வாறு சென்று கொண்டே இருக்கும்போது மீண்டும் ஒரு அரக்கி, ஒரு பெண்ணரக்கி, அவள் பெயர் அங்காரதாரை. அவள் அனுமனை தடுத்தாள். நான் இந்த எல்லையை காவல் செய்து கொண்டிருக்கிறேன். நான் பெண்ணாக இருக்கிறேன் என்று ஏளனம் செய்து என்னை நீ என்னை விட்டு செல்ல முடியாது. உன்னை நான் விழுங்கியே தீர்வேன் என்று சொல்ல அனுமன், இவள் பெண்ணாக இருக்கிறாள், அதோடு இவள் அவள் அகந்தையோடு பேசுகிறாள், இவளுடைய அகந்தை நான் ஒடுக்கியே ஆக வேண்டும் என்று எண்ணி அவன் அவள் வாயில் அருகே வந்தான். அவள் வாயை திறந்தாள். தன்னுடைய உருவத்தை சிறிய உருவமாக ஆக்கிக்கொண்டு அவள் வாயினுள் நுழைந்தான். அவள் உடலில் நுழைந்த போது தன்னுடைய உருவத்தை மேலும் மேலும் பேருருவமாக ஆக்கிக் கொண்டே சென்றான். மலையைக் காட்டிலும் பேருருவமாக ஆக்கினான். அவள் உடல் வெடித்தது. அவன் அவளுடைய குடலை பீத்து கொண்டு நரசிங்கமூர்த்தியைப் போல வெளியே வந்தான். தேவர்களும் பூமாரி பொழிந்தனர். அவன் தன்னுடைய பயணத்தை மேலும் தொடர்ந்தான். காற்றை காட்டிலும் வேகமாக பறந்து சென்று கொண்டே இருக்கிறான். அப்படி பறந்து செல்லும் போது நமக்கு இவ்வளவு நேரத்தில் இரண்டு இடையூறுகள், இரண்டு தடங்கல்கள், இடையூறுகள் வந்துவிட்டன. இன்னும் நாம் அரக்கர்கள் நாட்டில், அதாவது இலங்கை உள்ள அரக்கர்கள் வாழும் நாட்டில் நாம் செல்லப்போகிறோம். அங்கு நமக்கு என்னென்ன இடையூறுகள் வரப்போகிறதோ என்று எண்ணினான். ஆம், அந்த நேரத்தில் இந்த இடையூறுகள், இந்த துன்பங்கள்லாம் நீங்குவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த வழியையும் கண்டான். ஆம், ஊர் கடிது ஊர்வன ஊரில் அறம் உண்ணா தேரலில் அரக்கர் புரிய தீமை அவை தீர ஏறுவகை எங்குள்ளது? ராம என எல்லாம் ராம என எல்லாம் மாறும் அதன்மாறு பிரதியில் என விழித்தான். ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டே சென்றால் நமக்கு துன்பங்கள் வராது. துன்பங்கள் வந்தாலும் அவை பகலவனைக் கண்ட பனி போல நீங்கும் என்று முடிவுக்கு வந்து அவன் ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டே சென்றான். கடலை எளிதாக கடந்தான். இலங்கையின் மதிலை அடைந்தான்.